இந்த கலர் சூப்பராக இருக்குது. இந்த கலர் புடவை நல்லா இருக்குதுல்லம்மா. வெயிலுக்கு அப்படியே மின்னுது. பெரியாண்டிச்சி அம்மன்.
அங்க அந்த கழுத்துக்கிட்ட ஒரு மாலை போடாதுட்டு இருக்கிறாங்க.
இல்லை, அங்கே இதுதான் கழுத்து.
அது கழுத்துக்கிட்ட அவர்
அங்கே போட மாட்டாங்க, நெஞ்சுக்கிட்ட தானே போடுவாங்க. படுத்திருக்கிற மாதிரி இருக்கிறனால இப்படி.
பூசை ஆகுது.
ம்
சூப்பரா இருக்கு.
ஆராதனா ட்ரெஸ்ஸை நல்லா போடு.
அதுக்கு மேல
இங்கே வேறு என்ன பண்ணுறீங்க? என்ன செய்கிறீங்கோ? ஆராதனா குட்டி சுகாஸ் சுகாஸ் ஃபோன் ஆஃப் பண்ணி வை. எடுத்துகிட்டே இருக்காத ஃபோனை, அடிச்சு போடுவேன். பூஜை பண்ணுறாங்க.
இப்படி தார்பாய் மாதிரி அது கலர் சீட் மாதிரி போட்டுக்கிறாங்க. கலர் சீட்
அது மாதிரி இங்கே போடல.
இல்லைங்க, ஜனங்க மேல தான் நிக்கிறக்கா இருக்கு, சாமிக்கு இல்ல, ஜனங்களுக்கு.
ம்
சாமிக்கா ஜனக்காரம்னு
சரி பரவாயில்ல விடு. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் திருப்தியாக வந்து பெரியாண்டிச்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு நல்ல சாப்பாடு கழுத்து வரைக்கும்.
அத்தனை அன்பா வா, மாசம் மாசம் வாங்க, அமாவாசைக்கு வாங்க அப்படின்னு அப்படி சொல்றாரு.
ஆமாம்.
அப்புறம் நான் இருந்துட்டு இந்த சாமி எங்கனால மறக்கவே முடியாதுங்க.
ம் நான் ஒவ்வொரு டைம் வரும்போதும் அவர் அத்தான் சொல்லுவார், அடுத்த அமாவாசைக்கு வந்துருங்க அப்படிம்பாரு.
எங்களுக்கு அக்கா எங்க அக்காவுடைய உயிரையும் மீ மீட்டு கொடுத்த தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ள நான்
ஆ ஆடா அப்புறம் சொல்லிட்டே வந்திருக்கலாம் அவர்கிட்ட.
எத்தனை விஷயம் சொன்னாரு.
கை கழுவும் போது கூட அம்மா கழுவிட்டு அங்கே போய் உட்காந்துங்க சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறாரு.
என்னைய அப்படித்தான் நானும் தீர்த்தமாங்கிற போவாக்கு முந்தி ஒரு அம்மா வாங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்ட்டு இருந்துச்சு. எதுக்கு உட்காரு சாப்பிட்றதுக்கு.
அப்படி அன்பா எந்த கோ கூப்பிடுறாங்க ஒரு சில கோவில்ல.
ம்
ஆனால் ஒரு சில கோவில்லலாம் அளவா செஞ்சுக்கிறாங்க.
அப்புறம் எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, சாமி கும்பிட்டு அப்படின்னா அப்படின்ட்டு அது ஒரே வார்த்தை.
அப்புறம் அது கூட பரவாயில்லைங்க, சாப்பாடு செய்யறாங்க அன்னதானம், ஆனால் உள்ள எடுத்து வச்சுக்கிறாங்க,
ம் அது அங்க வேற சாமி கிணறாட்டு இருக்குது,
மக்களுக்கு கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் இங்கெல்லாம் அப்படி இல்லை.
சாமி கிணறாட்டு இருக்குது.
அத்தனை பேர் இன்னும் சாப்பிடல. ஆனா இருந்தாலும் வந்து கேட்கறவங்களுக்கு எப்படி இப்போ டிப்பன் டிப்பனா போட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அப்படி எப்படி உண்ணாம் போட்டுக்கு உண்ணாம் போட்டுக்குன்னு அப்படி கொண்டு வந்து போடுறாங்க அத்தனை தடவை.
எந்த கதவு இது?
எப்படி அத்தான அளவு ஓடுறாங்க சாமி.
ம், இங்க வந்து கும்பிட்டோம்ல.
மகமாரி தாயே துணை, தாயே துணை. இன்னைக்கு அன்னைக்கு பதினெட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்கு இதை கும்பிட்டு தான் தெய்வம் போட்டு கும்பிட்டேன். அந்த அன்னைக்கு எண்ணெய் கொண்டு வந்து எல்லா சாமிக்கும் தெய்வம் போட்டோம் ஆடி பதினெட்டு.
ம்
இன்னைக்கு தான் எண்ணெயே கொண்டு வரல.
ம் ம்
இனிமேல் மறக்காம கொண்டு வரணும்.
ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். திருப்தியான சாப்பாடு, நல்லா சாமியும் கும்பிட்டோம். சாப்பாடு தவிர சாமி நல்லா கும்பிட்டோம்.
சூப்பரா இருந்துச்சு. அங்கேயுமே இப்படி ஒரு பூசை பண்ற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பச்சை பச்சையம்மன் கோயிலுக்கு.
ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ரொம்ப வெயிலே இல்லாமல் இப்படி உறக்கமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மழை வரும்னு நினைக்கிறேன்.
வெயில மங்க வெயில் அடுத்தா இருக்குது. ஆனா அது அக்குனிக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்குது. என்னன்னே தெரியல.